Students, welcome to Mmaths. ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 3 இயல் 1 எண்ணியல். அதில் உள்ள இவற்றை முயல்க கணக்கு வந்து பார்க்கலாம். பக்கம் எண் வந்து 6. கீழ்கண்டவற்றினை அட்டவணை முறை மூலம் கண்டறிக. இந்த மாதிரி இந்த அட்டவணை இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு கணக்கு கூட்டலும் ஒரு கணக்கு கழித்தலும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கூட்டலை பார்க்கலாம். தசமத்தில் தானே இருக்குது. இங்கே பாருங்களேன், 0.83. அப்போ இதை 1 10 100 83/100ன்னு எழுதலாம். 0.04 4/100ன்னு எழுதலாம். சரியா? இப்போ இந்த 83 4 கூட்டும் போது 87, இந்த 100. அப்போ சின்ன சின்ன சதுரமாக போட்டு 100 வந்து நம்ம போடுறோம். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி இப்படி 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? இதில் என்ன இருக்குது? 100ல் 83. அப்போ 83 நான் வித்தியாசமாக இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டேன். 1 2 3 4 5 6 7 8. ஓகேவா? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 8 80 ஆகிட்டா. 1 2 3 83. நான் இந்த மாதிரி ஷேர் பண்ணிவிட்டு 4 வந்து கூட்டணும்னா அந்த 4 இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணிக்கிட்டோம். 83க்கு அப்புறம் பாருங்கள், கட்டம் எத்தனை கட்டம் போட்டிருக்கோம்? 84, 85, 86, 87. இதை தான் இந்த அட்டவணை மாதிரி இது மாதிரி போட்டு காமிச்சு நம்ம போடணும். ஓகேவா? அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். இது வந்து கழிக்கணும். இது வந்து என்ன செய்யணும்? கழிக்கணும். இதுவும் பாருங்களேன், 35/100 மைனஸ் 9/100ன்னு எழுதிக்கோங்க. 35ல் வந்து 9 போச்சுன்னா என்ன வரும்? 26/100. அதை வந்து நம்ம அந்த சதுர அட்டவணை இருக்குல்ல, அதில் போட்டு பார்க்கலாம். இதில் பாருங்கள், 10 20 30 35 நான் ஷேர் பண்ணிட்டேன். இதில் எத்தனை வந்து கேன்சல் பண்ணணும்னா 9. இங்கே நீங்கள் ஃப்ரண்ட்டில் பண்ணிக்கிட்டாலும் ஓகே, இல்லை நான் இங்கே கடைசியில் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து கூட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். 1 2 3 4. கூட்டும் போது தனியாக போடுவோம், கழிக்கும் போது ஏற்கனவே உள்ள 35ஓட நம்ம என்ன பண்ணணும்? அடித்து போடணும். அவ்வளோதான். 1 2 3 4 5. இதோட 6 7 8 9 10 20, 21 22 23 24 25 26. அப்போ விடை வந்துருச்சா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். அடுத்தது பேஜ் நம்பர் 7ல் உள்ள இவற்றை முயல்க. பரப்பளவு முறையை பயன்படுத்தி கீழ்கண்டவற்றினை தீர்க்க. அதாவது அது வந்து அட்டவணை முறை மூலமாக பார்த்தோம்ல, இதில் ஒரு கூட்டல் கழித்தல் வந்து பரப்பளவு முறையை பயன்படுத்தி போடலாம். இந்த பரப்பளவு முறை என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, நம்ம சின்ன சின்ன சதுரமாக போட்டோம்ல, அதை ஒரே சதுரமாக போட்டுட்டு இந்த 1.2ஐயும் 3.5ஐயும் இது மூலமாக கூட்டி என்ன விடை வருதுன்னு பார்ப்போம். இதுதான் 1. இந்த ஒரு சதுரம்னு இருக்கு பாருங்களேன், இந்த ஒரு சதுரம் தான் 1. புள்ளிக்கு அப்புறம் உள்ளதை சின்னதாக 2 போடணும். 1 2 போட்டிருக்கேன்னா அப்போ 1.2 முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு வாங்க.
இப்போ 3.5 3 சதுரம் கொஞ்சம் பெருசாக நான் போட்டிருக்கேன். புள்ளி 5 என்ன சொன்னேன், இது மாதிரி சின்ன சின்னதாக போடணும்னு. இந்த 1 போட்டிருக்கேன், இந்த 2, இது 1 3, இது 1 4, இது 1 5. அப்போ 3.5 முடிச்சு. அப்போ இது ரெண்டையும் பிக்சர்லேயே கூட்டுங்களேன். இது ஒரு 1 2 3 4 அந்த எடுத்து வரைஞ்சிருங்க. நீங்கள் இதே மாதிரி தான் இருக்கணும்னு இல்லை, இந்த சைடு கூட நீங்கள் 4 போட்டுக்கலாம். 1 2 3 4 வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு புள்ளியெல்லாம் கவுண்ட் பண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 இருக்குது. அந்த 7, அந்த 7ஐயும் நீங்கள் என்ன பண்ணணும், இதில் போட்டுறணும். இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 வரைஞ்சாச்சு. அவ்வளோதான். ஈஸியாக பரப்பளவு முறைன்னா இந்த மாதிரி பிக்சர் போட்டு நம்ம கூட்டணும். விடை என்ன வந்துச்சு, 4.7. அடுத்த கணக்கு பார்ப்போம். போன கணக்கு போட்ட மாதிரி தான் இது எக்ஸ்ட்ராவாக போடுவோம், கூட்டு வருது. இது வந்து கழித்தல் வந்து இந்த எண்ணில் உள்ளதுலேயே நம்ம சரி பண்ணுவோம். இப்போ 3.5 படம் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். 1 2 3, இது புள்ளிக்கு அப்புறம் உள்ளது. 1 2 3 4 5 வரைஞ்சாச்சா. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும், 2.3 இதுலேயே அடிக்கணும். அப்போ இந்த ரெண்டையும் நம்ம அடிச்சிருவோம். இந்த ரெண்டையும் என்ன பண்ணுவோம், நம்ம அடிச்சிருவோம். இதில் ஒரு 3 நம்ம கேன்சல் பண்ணணும், அவ்வளோதான். எதை பண்ணுவோம், இந்த 1 இது மாதிரி ஒரு கோடு போட்டுருவோம். நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 2 3 பேலன்ஸ் என்ன இருக்கோ அதுதான் விடை. பேலன்ஸ் என்ன இருக்கோ 1 இருக்கா, அந்த 1ங்கிறது ஹோல் நம்பர், அதான் முழு எண், புள்ளிக்கு முன்னாடி உள்ளது. புள்ளிக்கு அப்புறம் பாக்கி எத்தனை இருக்குது, 2. அப்போ விடை என்ன, 1.2. நம்ம கழிச்சாலும் வரும், இந்த பிக்சர்லேயும் நம்ம காட்டணும். Okay, next sum. Next இவற்றை முயல்க வந்து பேஜ் நம்பர் 9 இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பாருங்க, நிரல் நிறை மற்றும் மூலை விட்டங்களின் கூடுதல், அதாவது ரோ காலம்னு சொல்லுவோம்ல, அது உள்ளது வந்து 1.5, அதாவது 1.5 என வருமாறு கீழே உள்ள மாயசதுரத்தினை நிரப்புக. இதற்கு நிரல் நிறை வந்து என்னவா இருக்கணும், 1.5. மூலை விட்டமும் என்னவா இருக்கணுமா, 1.5 இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி வர மாதிரி போடலாமா? ஃபஸ்ட்டு ஒன் பாருங்க, 0.8 இருக்குது, இங்கே 0.6 இருக்குது. அப்போ இது ரெண்டையும் கூட்டிட்டு பாக்கி வந்து 1.5லேருந்து கழிச்சோம்னா விடை வந்துடும். இப்போ 0.8 0.6, 8 + 6 14, பாக்கி 1 இங்கே வரும். அப்போ 1.4. இப்போ 0.1 கூட்டுனேன்னா என்ன வந்துடும் உங்களுக்கு, 0.1 கூட்டும்போது 1.5 கிடச்சிரும். இங்கே பாருங்களேன், 0.1 5 1.5. இதை இந்த மாதிரி உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா இதை கூட்டிட்டு 1.5ஓட 1.4 வந்த விடை இருக்குல்ல, அதை கழிச்சிங்கன்னா 5ல் 4 போச்சுன்னா 1, 1ல் 1 போச்சுன்னா 0, 0.1 வந்துட்டா அதுதான். ஓகேவா?
அடுத்ததில் 0.8ஐயும் 0.4ஐயும், அப்போ 0.8ஐயும் 4ஐயும் கூட்டும்போது 0.8 0.4 கூட்டும்போது 8 + 4 12க்கு 2 பாக்கி 1, இந்த 1 1.2 1.2. அதே மாதிரி 1.5ல் 1.2 கழிச்சிங்கன்னா 5ல் 2 போச்சுன்னா 3, 1ல் 1 போச்சுன்னா 0. அப்போ 0.3. இங்கே என்ன வரும்? 0.3. இப்போ அடுத்தது பாருங்கள், இது ரெண்டும் என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் வந்து நம்ம கூட்டுவோம். ஓகே, 0.3 0.5 கூட்டுனீங்கன்னா 0.8 கிடைக்கும். அப்போ 1.5ல் 0.8 கழிங்க. 5ல் 8 போகுமா? போகாது. இங்கேருந்து உனக்கு கடன் வாங்கணும்னா 15, இந்த இடம் 0 ஆகிடும். 15ல் 8 போச்சுன்னா என்ன வரும்? 7 வரும். அப்போ 0ல் 0 போச்சுன்னா 0. அப்போ என்ன கிடச்சிச்சு? 0.7, 0.7. இப்போ இதுவும் இதுவும் நம்ம பார்க்கணும். இப்போ இதுலேயே நம்ம டேரெக்டாக கூட்டுவோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அதை. இப்போ 0.7ஐயும் கூட்டுனீங்கன்னா 13 வருமா? அப்போ 1 இங்கே மேலே வந்துடும். 1.3 கிடைக்கிது. 1.3. அப்போ 0.2 போட்டோம்னா இது வந்து 1.5 கிடச்சிரும். பாருங்கள், 13 14 15. அப்போ 5 இங்கே இருக்கும், மேலே 1 போடும். 1.5 வந்துட்டா. இதை கூட்டும்போது இந்த குறுக்கை பாருங்கள், மூளை விட்டோம். 4 + 5 9, 9 + 6 15. அப்போ 1.5 இதுவும் வந்துடும். சரியா? இப்போ இந்த பக்கம் பாருங்கள், 8 + 2 10, 10 + 5 15. அப்போ 1.5 வந்துடுது. இப்போ 4 6 என்ன வரும்? 4 2 என்ன வரும்? 6. ஓகேவா? 4 2 6 வரும். அப்போ 6 வந்துருச்சுன்னா 0.6. அப்போ 1.5லேருந்து கழிங்க. இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினா 15, இது 0 ஆகிடும். 15ல் 6 போச்சுன்னா என்ன வரும்? 9 வருமா? அப்போ 0.9 தான் இதுக்கான விடை, 0.9. இப்போ இதை கூட்டுங்க. 9 + 1 10, 10 + 5 15. அப்போ 1.5 இதுலேயும் கிடச்சிரும். இப்படி கூட்டினாலும் 1.5 வரணும், இதில் கூட்டினாலும் 1.5, இது கூட்டினாலும் 1.5 வருது பாருங்கள். 7 + 3 10, 10 + 5 15. அப்போ 1.5 இதுவும் வருமே. 8 + 1 9, 9 + 6 15. அப்போ எப்படி பார்த்தாலும் 1.5 விடை வரணும். Okay students, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.